சஷ்டி இது விநாயகர் அகவலை கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். விநாயகர் அகவலை ரிங்டோனாக போட்டுக்கலாம். நீங்கள் வாலிப பிள்ளையில போடுவீங்களா என்னவோ, ஆனால் அப்படி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா வேலை சூப்பராக அமையும். நன்றி நன்றி. விநாயகனே வினை தீர்ப்பவனே வேள முகத்தோனே ஞால முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே உமாபதியே உலகம் என்றாய் ஒரு சொற்றினி. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? லைக்கு போட்டீங்களா? சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். உங்கள் கவலைகளுக்கெல்லாம் மருந்து நிறைய இருக்குது. நேரலையை முடிக்கவா? உமாபதியே அம்சா 5 10 12 4 16 6 1 7. நீங்கள் அம்சா, நீங்கள் வந்து உங்கள் மேல் கொண்டு படிக்கிறதுக்கு நீங்கள் அவருடைய பேர் நட்சத்திரம் சொல்லி அருகம்புல்லால் விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. அம்சா, உங்கள் மகன் மேல் கொண்டு படிக்கிறதுக்கு அவருடைய பேர் நட்சத்திரம் சொல்லி அருகம்புல்லால் அர்ச்சனை செய்யுங்க. அருகம்புல்லால். மாலதி வாங்கம்மா, இன்றைக்கி நான் சீக்கிரமே வச்சுட்டேன். பில்டிங் வேலை தொடங்கியிருந்தாங்களா, டம்மு டம்முன்னு சத்தம். இப்போ க்ளோஸ் பண்ணுற நேரம். வாங்க வாங்க. டிஃபன் வேலையெல்லாம் ஆச்சா? வளர்மதி நடராஜன், நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் பொண்ணும் கணவரும் சேரதுக்கு புதனும் சனியும் அனுமார் கோயிலுக்கு போய் வெற்றிலை மாலை சாத்துங்க. உங்கள் பொண்ணையும் மருமகன் பேரையும் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க.
ரெண்டு பேரும் நகமும் சதையும் போல் ஆயிடுவாங்க. புதன்கிழமையும் சனிக்கிழமையும் அனுமாருக்கு வெற்றிலை மாலை சாத்தி ரெண்டு பேருடைய பேரு நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே வாங்க. மலரும் மனமும் போல் ஆயிடுவாங்க. சரிங்க. நான் சொன்னேன்ல அம்சாமா, விநாயகருக்கு அருகம்புல் அர்ச்சனை செய்யுங்க உங்கள் மகன் பேரை சொல்லி. சரியா? வணக்கம் கீதா. இன்னைக்கு சீக்கிரமே வச்சுட்டேன் கீதா. நானும் இனி தான் சாப்பிடணும். டீ குடிச்சிட்டு அப்படியே உட்காந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க, டம்மு டம்முன்னு அடிப்பாங்க. நேற்றே எல்லாரும் சிரமப்பட்டாங்க, அதான் காலம்பரம் வச்சுட்டேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற கோயிலுக்கு போகணும். மாலதிம்மா, நீங்கள் நல்ல தெய்வீக லுக்கு. எனக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு ஃப்ரெண்டு உண்டு, அவங்க மாதிரியே இருக்கீங்க நீங்கள். அவங்களும் உங்களையே மாதிரி தான் இருப்பாங்க. சாப்பாடு தோசை கண்ணா கீதா, தோசை. உங்கள் வீட்டில்? கீதா வீட்டில் என்னது? பொதுவாக உங்கள் குழந்தைகள் நல்லா படிக்கணும், மேலே மேலே படிக்கணும்னா ஞானக்கடவுளான விநாயகரை போய் பிடிங்க. அருகம்புல் ஒரு கைப்பிடி கொண்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அதனாலேயே அர்ச்சனை பண்ண சொல்லுங்க. பேரு நட்சத்திரம் சொல்லி நல்லா படிக்கணும். நான் அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணுனீங்கன்னா உங்கள் குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. அவங்க.